அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மழை மிக அதிகமாக உள்ளது. இன்று pazhaverkadu பகுதியில் மிக கனத்த மழை பெய்து வருகின்றது. அதை நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பொதுமக்கள் விழிப்புணர்வோடும் மிகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மழைக்காலங்களில் குழந்தைகளை வெளியே விடாதீர்கள். பெரியவர்கள் நடந்து செல்லும் போதும் மிகவும் கவனமாக செயல்படுங்கள். இது நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். எங்கள் பகுதியில் அதிகமாக தண்ணீர் தேங்கி உள்ளது. ஆகையால் மிகவும் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்படுங்கள். தேவையானதுக்கு மட்டும் வெளியில் செல்லுங்கள். தேவையில்லாததுக்கு வெளியில் செல்வதை தவிர்த்திடுங்கள். வெளியில் செல்லும் பொழுது எங்கு பள்ளம் உள்ளது, எங்கு மேடு உள்ளது, எங்கு கரண்ட் கம்பி உள்ளது என்பதை விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். ஏதாவது கரண்ட் கம்பிகள் ஏதாவது அறுந்து கிடந்தால் உடனடியாக அருகிலுள்ள மின்சார துணைக்கு தகவல் கொடுங்கள்.
ஒரு ஒரு ஒரு
தன்னார்வலர் உங்களுக்காக தன்னார்வலர் ஷாகுல் ஹமீத்.